சொந்தம் எது சொந்தம்?
வர்ஷா, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் நீ ஒரு ஹேண்டிகேப்டாக ஸ்டேஜ் ஏற போகிறத நினச்சா எனக்கு என்னமோ நீ அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறியன்னு தோணுதியா?
ஸ்னேகா, கௌரி சங்கர் எப்படி நான் ஒரு ஹேண்டிகேப்னு அவரே நினச்சிக்கிட்டாரோ அதே மாதிரி நான் ஒரு ஹேண்டிகேப்ட் இல்லைன்னு அவரே தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுன்னு நீ தானே சொன்ன.
சொன்னையா? அதுக்காக பப்ளிக் ஸ்டேஜில் என்ன பாரு என் அழகை பாருன்னு அவர் முன்னாடி ஆடி காட்ட போறியா? அது என்னமோ ஆர்டிஃபிஷியலாக இருக்கும்னு தோணுது.
Ladies and gentlemen, our chief guest Mister Gowri Shankar. முதலில் fancy dress competition. Fancy dress காம்படிஷனின் first appearance Avvaiyar. அடுத்ததாக ஒரு கிராமத்து பெண்மணி வருகிறாள். Next, God's mistake.
அம்மா,
Stop this nonsense, I say. ஒரு ஊனமுள்ள பொண்ணை இப்படி தவிக்க விட்டு நாமெல்லாம் வேடிக்கை பார்க்கறோமே. Are we all human beings?
Sorry Gowri, நான் ஹேண்டிகேப்ட் இல்லை. I'm a normal person. என் கால் ஊனம் இல்லை.
You bloody, you have cheated me. You made me a fool. நீ என்னை ஏமாத்திட்ட, நீ என்னை ஏமாத்திட்ட.
கௌரி ப்ளீஸ், ஒரு நிமிஷம் கௌரி.
அவன் யாரு? அவன் பேர் என்ன?
பேரு கௌரி சங்கர், பனகல் பார்க் பக்கத்தில் இருக்கிற சங்கர் சில்க்ஸோட மேனேஜிங் டைரக்டர்.
அவனை உனக்கு எப்படி தெரியும்?
ஒரு நாள் நான் ஸ்னேகாவோட வண்டியை எடுத்துட்டு டிரைவன் பக்கம் போனப்போ அவ வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு காரில் இடிச்சிட்டேன். அப்போ 2-3 தடி பசங்க வந்து என்னை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ கௌரி சங்கர் வந்து என்னை ஸ்னேகாவோட வண்டியில பார்த்துட்டு நான் ஒரு ஹேண்டிகேப்னு நினச்சி என் மேலே பரிதாபப்பட்டு சப்போர்ட் பண்ணி பேசினாரு.
அப்பவே அந்த இடத்துலயே நீ ஒரு ஹேண்டிகேப்ட் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
அப்படி அவ சொல்லியிருந்தாள்னா அந்த பசங்க ஆள் ஆளுக்கு இவளை மொத்தி அமைச்சிருப்பாங்க.
நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு பேசாம இருக்கீங்களா? நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு. நீ ஏன் அதை அப்பவே சொல்லல?
டேடி சொன்ன அதே ரீசன் தான். அப்போதைக்கு எனக்கு அந்த தடி பசங்க கிட்டேருந்து தப்பிச்சா போறோன்னு இருந்தது.
அந்த ஒரு மீட்டிங்ல உன் பேர் அவனுக்கும் அவன் பேர் உனக்கும் எப்படி தெரியும்?
அம்மா, ஒரு நாள் நானும் ஸ்னேகாவும் பார்க்கில் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஸ்னேகாவோட கிரச்சஸ் எங்கள் 2 பேருக்கு நடுவில் இருந்தது. அந்த சமயம் பார்த்து கௌரி சங்கர் அங்கே வந்தார். மறுபடியும் என்னை பார்த்து இறக்கப்பட்டு எங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து அவரோட விசிட்டிங் கார்டு கொடுத்தாரு. என்னோட பேரையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படித்தான் எனக்கு தெரியும்.
இப்ப எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு.
எனக்கும் புரியுது.
இப்ப உங்களுக்கு என்ன புரியுது?
அப்பதான் அவங்களுக்குள்ள லவ் டெவலப் ஆயிருக்குது, நமக்குள்ள டெவலப் ஆன மாதிரி.
போதும், நிறுத்துங்க. அது காதல் இல்ல. இவளுக்கு தான் அவன் மேல காதல். ஆனா அவனுக்கு இவ மேல ஏற்பட்டது சிம்பதி. அந்த சிம்பதியத்தான் இவ காதலா மாத்த பாத்திருக்கா.
மம்மி, அப்படியே இருந்தாலும் அதுல என்ன தப்பு?
அது உன்னோட எண்ணம். எப்ப நீ ஊனமில்லாத பொண்ணுன்னு அவனுக்கு தெரிஞ்சதோ அப்பவே உன் மேல உள்ள இரக்கமெல்லாம் அவனுக்கு போயிடுச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு fraud, cheat.
Mummy, stop this nonsense. இதே கௌரியும் நானும் ஒரு நாள் கை கோத்துன்னு போறத பார்க்க தான் போறேன். அப்போ உன் முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்கிறேன்னு நான் பாக்குறேன்.
வேண்டாமா, என்கிட்ட சேலஞ்சு பண்ணாத. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதா எங்களோட ஒரே ஆசை. இந்த சின்ன வயசுல உன் மனசை அலப்பாய விடாத, அதை கட்டுப்படுத்திக்க. நீ முதல்ல நல்லா படி. நீ ஸ்டேட்ஸுக்கு போய் MBA முடிச்சிட்டு வா. அதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கையை நீயே தேர்ந்தெடுத்துக்க. அதுல நான் தலையிட மாட்டேன். Good night.
Have a nice sleep baby. Good night.
Gowri Shankar.
Varsha பேசுறேன்.
நாங்க சாமி கும்பிட்டு வர்றோம், அது வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இரு.
ஏன்னா நம்பி வந்துக்கிற பார்ட்டி அம்போன்னு விட்டு போறாளா? நானு சாப்பாடை முடிச்சுட்டு வண்டியிலே உட்காந்துக்கிறேன், பொறுமையா சாமி கும்பிட்டு வாண்ணா. நமக்கு சேர்த்து நல்லா வேண்டிக்கணும் வேணா. பசியில வயிறு ஃபுட்பால் ஆடுது, எதுனா ஸ்டார் ஹோட்டலா பார்த்து கபால்னு நுழைஞ்சிட வேண்டியதுதான்.
என்ன முருகேசு, இன்னொரு இட்லி போட்டுக்கிறது? ஏ வேண்டாம், ஏன் முதல் நிறைய சாப்பிடுவேன், இப்போ வயிற்றுல ஏதாவது கோளாரா? வைத்தியர் இருந்துட்டு பாரேன்.
என்னைக்கு வசந்தி இந்த ஊரை விட்டு துரத்துனீங்களோ அன்னைக்கே இந்த ஹோட்டல் சுவாஹா, அந்த டேஸ்டே போயிடுச்சு.
அந்த ஊமச்சி இந்த ஊர் விட்டு போகும்போது என்ன சாபம் கொடுத்துட்டு போனாலோ, அதுக்கப்புறம் வியாபாரமே விளங்காம போச்சு.
எப்படிமா விளங்கும், எப்படி விளங்கும்? அந்த பொண்ணு கை ராசியே சூப்பர், சமையல் பிரமாதம், கல்லாவிலையும் காசு எந்த நேரமும் இருந்துச்சு. விரட்டிட்டு இப்படி புலம்புறீங்களே, என்ன பிரயோஜனம்?
யோ, நீங்கெல்லாம் சேர்ந்துதான் என் வசதியை ஊரை விட்டு போகணும்னு ஒத்த காலில் நின்னீங்க. இப்போ இனிமே பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
அன்னைக்கு 2 அவுன்ஸ் அதிகமாக ஊற்றிக்கினேன், அதனால அப்படி ஒத்த காலில் நின்னேன். ஊர் உலகத்தில் செய்யாத தப்பையா பண்ணிட்டா உன் மருமக? அவளா தப்பு பண்ணாலா இல்லை எவனாவது தெரியாம பண்ணிட்டானான்றது தெரியல. வாய் பேசாத அந்த பொண்ணை கோர்ட்டுக்கு அழைச்சு போக முடியும்? தபார், முதல்ல உன் மருமக வசந்திய ஊருக்கு போய் அழைச்சிட்டு வர வேலையை பார். அப்பதான் நீயும் உருப்படுவ, இந்த ஹோட்டலும் உருப்படும். ஆமா.
சபா, என்ன பெருசு சிக்கன் பிரியாணிக்குதா?
ஏயா, சைவால் ஹோட்டல்னு வெளியில் பெருசாக ஒரு போர்டு போட்டிருக்கோமே, அதை பார்க்கலையா இல்லை உனக்கு படிக்கவே தெரியாதா?
மன்னிச்சுக்கண்ணா, பசி கண்ணு எரிச்சு போச்சு. இலைய போடணா. எந்த கஸ்மால இங்கே உட்காந்து துண்டு போய்க்கிறான், ஏரியாவே கலீஜ் பண்ணிட்டு போய்க்கிறானுங்க.
இல்லை, அதை தொடச்சிட்டு இலைய போடு. பில்லு 5 ரூபா ஆச்சு.
எப்பா என்ன வெயில் கொளுத்து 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 கொளுத்துன்னு கொளுத்துதே. சீட்டு போட்டுக்கிறீங்க, உள்ளேயும் கொளுத்துது வெளியும் கொளுத்துது. தொச்சதே எப்படியா துடைக்காமலே இருந்துருக்கலாம்.
யோ பெருசு, இப்படி கொஞ்சம் வாயா.
என்னையா விஷயம்?
வாயா என்ன?
என்ன
இப்படி உட்காரு.
எதுக்கியா?
நானே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தான் வந்தேன்.
எதை பத்தி?
முருகேசன் வெளியில போட்டோம் தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி, விஷயத்தை சொல்லு.
இங்க பாரு, முருகேசன் சொன்ன மாதிரி நீ போய் உன் மருமகளை இங்க கூட்டிட்டு வா, கூடவே அதிர்ஷ்டமும் வரும். என்ன எப்படி பாக்குற? உன் மகன் முத்து இருந்தானே, அவன் பைபாஸ் ரோட்ல கார்னர் கிரவுண்ட் ஒன்று வாங்கினான்.
எங்கிட்ட அவன் சொல்லவே இல்லையே.
உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? அவன் பொண்டாட்டி பேர்ல அந்த கிரவுண்ட 15,000 ரூபாய்க்கு வாங்கினான்.
ஊமச்சி வசந்தி பேர்லையா?
ஆமா. இன்னைக்கு அந்த லேண்டோட வேல்யூ என்ன தெரியுமா? 2 லட்சம் ரூபாய், 2 lakhs. நான் தான் முன்ன நின்னு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்தேன். இப்ப அந்த பிளாட்டை ஒரு பார்ட்டி 2 லட்சம் ரூபாய் கேக்குது. அழகா முடிச்சு கொடுத்தேன்னு வை, அல்வா துண்டு மாதிரி 2 லட்சம் ரூபாய் கையில விழும். என்ன சொல்ற?
என் மக வாங்கின சொத்து தானே, பேசாம அந்த பார்ட்டிக்கே வித்துட்டு அந்த 2 லட்சத்தை வாங்கி என்கிட்டே கொடுத்துரு. நீ என்ன சொல்ற?
தபாரா கதைய வசந்தி கை நாட்டு வச்சா தான் அந்த பிளாட்டை விற்க முடியும்.
வெறும் கை நாட்டு தானே, நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கோம்? நாங்க கை நாட்டு வச்சிடறோம், முடிச்சிருங்க.
நீங்க கை நாட்டு வச்சீங்கன்னா போலீஸ்காரன் கால் நாட்டு வச்சிடுவான். பூஸ் காலாலே மிதி மிதின்னு மிதிச்சு நுங்கு எடுத்துருவான்.
ஐடியா கொடுத்தது நீன்னு தெரிஞ்சதுன்னு வையே, உன்னையும் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போய் நுங்க எடுத்துருவானுங்க. ஏற்கனவே எடுத்த போல தான் இருக்கிற நீ.
நீ போய் முதல்ல அந்த பொண்ணை கூட்டிட்டு வா. துட்டுக்கு துட்டும் கிடைக்கும், கடையில வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைச்ச மாதிரியே இருக்கும்.
அட என்னங்க நீங்க யோசிக்கிறீங்க? 2 லட்சம் ரூபாய் நான் சும்மாவா கிடைக்கும்?
ஏம்பா பெருசு, கொஞ்சம் சாம்பார் ஊத்தம்பா.
பக்கத்துல இருக்க எடுத்து ஊத்திக்கையா.
சரிதான், 2 லட்சம் வருதுன்னு ஒன்றும் சாம்பார் ஊற்ற வரமாட்ற. 2 லட்சம் கட்டி கட்டிச்சுன்னு வைய மவனை, நீ ஹோட்டலுக்கே வரமாட்ட.
என்னையா 2 லட்சத்தை விடவும் மனசு வரல, அந்த ஊமச்சி இங்க கூட்டிட்டு வரவும் மனசு வரல. இப்ப என்ன பண்றது?
ஆனா என்னங்க நீங்க அவளை கூட்டு வந்து நீங்க கல்யாணமா பண்ணி வைக்க போறீங்க? என் நிலத்தை எழுதி வாங்கிட்டு துரத்திடா போச்சு.
சரிதான், துட்டு கண்ணை காட்டுது.
துரத்தி விடாம பின்ன நம்ம வீட்லயே மானம் கட்டு போய் வச்சுக்கிட்டு இருக்க முடியும். இங்கிருந்து மெட்ராஸுக்கு போறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா அவங்க அண்ணன் சுந்தரம் பிள்ளையை சம்மதிக்க வச்சு அந்த ஊமச்சி இங்க கூட்டிட்டு வர்றதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு தோணுது.
இங்க பாருங்க, சாயந்தரம் நான் மறுபடியும் வருவேன். அதுக்குள்ளே ஒரு நல்ல முடிவு பண்ணி வைங்க. என்ன புரியுதா? இப்ப வந்து சாம்பாரை ஊத்துமா.
புரியுதுங்க?
ஒரு சிகரெட் ஒன்று கொடு, கணக்கில் வச்சுக்க. ம், வாயா மாறி. என்ன பிஸியா?
என்னத்தையா பெரிய பேசி காத்தாலன்னு உன்னை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். நீ எங்கேயா போய் தொலைஞ்ச?
செங்கல்பட்டு வரைக்கும் ஒரு லேண்டு மேட்டரா போயிட்டு வரேன். என்ன விஷயம்?
பைபாஸ் உள்ள கார்னர் பிளாட்டு பார்ட்டி 50,000 மேலே தரேன்றாப்புல, மேட்டை உடனே முடி அடம் பிடிக்கிறாப்புல. இங்க என்னய்யா சொல்ற?
அந்த மேட்டரா தான் இப்போ போயிட்டு வரேன். பெருசுங்க ரெண்டும் வாயை பொளக்குது. நம்ம கிரிமினல் பிரைன் சேனலை தட்டி விட்டு ஏதாவது பண்ணலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமா, அந்த வசந்தி பொண்ணு நல்லா தெரியுமா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டேன்? அது நம்ம கையில குழந்தை மாதிரி பழகும்.
ஒண்ணு பண்ணு, அந்த பெருசுங்க போறதுக்கு முன்னாடி நீ அந்த பொண்ணை கூட்டு வந்துரு. அது ஊமை பொண்ணு பாவம், அதுக்கு 1 லட்சத்தை கொடுத்துருவோம், நாம ஒரு 1.5 தட்டிடுவோம். என்ன சொல்ற?
சூப்பர் மாதிரி என்கிட்ட சொல்லிக்கிட்டுல மீதி நான் பாத்துக்கிறேன். வா.
அத்தை, நாங்க எல்லாரும் கோயிலுக்கு போறோம்.
ஆ, அது ம் திருப்பதிக்கு. என்னது? குழந்தைக்காக வேண்டிட்டு உண்டியில போடணுமா? குழந்தைக்காகவும் வேண்டிக்கிட்டு உங்களுக்காகவும் வேண்டிக்கிட்டு இதை போடுறேன். ம். ஷூ.
மிஸ்டர் கௌரி சங்கர் இருக்காரா?
இருக்கார் மேடம். யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வேணால் செல்லில் கான்டாக்ட் பண்ணுங்களேன்.
ரொம்ப எமர்ஜென்சி, 50 லட்ச ரூபா பிஸ்னஸ் மேட்டர். நான் அவர்கிட்ட அர்ஜென்ட்டாக பேசணும்.
இல்லை மேடம், செல்லில் கான்டாக்ட் பண்ணுங்க.
Show.
Madam, madam.
Good evening Gowri.
யாரை கேட்டு உள்ள வந்த?
ப்ளீஸ், நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
நோ, நான் யாரையும் புரிஞ்சிக்க தேவையில்ல. Please get out.
நான் வேணும்னு உங்ககிட்ட நடிக்கல கௌரி. என் மேல ஏதாவது தப்பு இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
தேவையில்ல. ஒண்ணு நீ வெளியே போகணும், இல்ல நான் போகணும்.
கௌரி, நான்
ஸ்டாப் it. என் கோவத்தை கிளறி பார்க்காத. போ, வாட்ச்மேனை கூப்பிட வச்சிடாத.
கௌரி, என்னது?
நத்திங்.
மா, என்னது இது? என்ன உட்கார வச்சுட்டு உள்ள போகுது? ஓஹோ, அவங்க அண்ணனையும் அண்ணியும் கூட்டிட்டு வர போகுது, நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி. ஆ ஆ ஆ நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? ஆ ஆ உங்க அண்ணனையும் அண்ணியும் நான் வந்திருக்கேன்னு கூப்பிடு. உங்க அண்ணன் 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 அண்ணியும் நான் வந்திருக்கிறேன்னு கூப்பிடு. ஆ ஆ. இல்லையா? எங்க? ஆ ஆ எங்க? ஆ ஓஹோ, கோயிலுக்கு போயிருக்காங்களா? எப்ப திரும்பி வருவாங்க அவங்கெல்லாம்? எப்ப திரும்பி வருவாங்கன்னு கேட்குறேன். ஆ ஆ. ஓஹோ, 2 நாள் ஆகுமா? சரி சரி. உன் மாமியாரு உயிர் இப்போவோ அப்போவோ இழுத்துக்கிட்டு இருக்கு. நீ வந்து உயிர் தண்ணி ஊத்துனா தான் உயிர் போகுமா? ஐயய்யே, என்னம்மா அழற? அம்மா இங்கே பாரும்மா, ஒரு புடவை ஒரு ஜாக்கெட்டு இதெல்லாம் பையில் எடுத்து வச்சுன்னு வா, ஊருக்கு போகலாம். இங்கே பாரும்மா, இது பார், இங்கே பாரு, ஒரு ஜாக்கெட்டு ஒரு புடவை இதெல்லாம் மடித்து ஒரு பையில் எடுத்து வச்சுட்டு வா, ஊருக்கு போகலாம். ஆமாம், வாணா வா, இதோட போதும், வா போகலாம்.
வசந்தி, என்னடி? இரு இரு, என்னடி ஏன் அழுதுன்னு இருக்க? என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எதுக்கு அழற? என்னடி இவ? யார் நீ? எதுக்காக இவ அழுதுன்னு இருக்கா?
மாமி, நான் மருவத்தூர்ல வசந்தி வீட்டு பக்கத்தில் இருக்கிறேன். வசந்தி எனக்கு தங்கச்சி மாதிரி. வசந்தியுடைய மாமியார் உயிர் ஒரு வாரமா இழுத்துக்கிட்டு இருக்கு. நாங்க மண்ணை கரைச்சி ஊத்தணும், பொண்ணை கரைச்சி ஊத்தணும், உயிர் போன பாடு இல்லை. யாரோ வேண்டி எங்க உயிர் தண்ணி ஊத்தினா தான் உயிர் போகும் போல இருக்குது. வசந்தி கையால ஒரு சங்கு உயிர் தண்ணி ஊத்துச்சுன்னா கிழவி நிம்மதியா போய் சேர்ந்துரும். அதனால தான் மாமி நான் வசந்தியை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
சாக கிடக்குற உன் மாமியாருக்கு இப்பவாவது நல்ல புத்தி வந்ததே. ஏண்டி இவர உனக்கு தெரியுமோ?
நல்லா தெரியும்.
அவளாண்ட கேட்டுன்னு இருக்கணும் இல்லையோ? ஆ, இவர உனக்கு தெரியுமோ? ஆ,
அப்பாடி,
அப்படியா? சாக கிடக்கிறவ மனசை சங்கடப்படுத்தக்கூடாது. ஆ, நாழி ஆயிட்டு சீக்கிரமா அவரோட கிளம்பு. ஆ, இந்தா இதை வச்சுக்கோ.
சுந்தரம் பிள்ளைக்கு நான் சொல்லிக்கிறேன். சுந்தரம் பிள்ளை உன் அண்ணா அண்ணா. சுந்தரம் பிள்ளை. நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்லிக்கிறேன். கிளம்பு.
ஆமா ஆமா, வா வா போலாம், வா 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 வா. ம் ம் வா வா வா.
நானா வந்த வேலை முடிஞ்சிச்சு புல்தே.
முடிஞ்சிச்சு, கிளம்புறோம்.
வாண்ணா நம்ம ஆட்டோவில் போகலாம்.
நாங்கள் டாக்ஸியில் போகிறோம்.
நீ ஹெலிகாப்டர்லேயே போவியே, சோகா ப்ளே பண்ணிட்டு எஸ்கேப் ஆற பத்தியா நீ?
என்னடா எங்கிட்டே வந்து பேய் கதை சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன நம்ம கையில குரல் விடுற?
இல்லைங்க, அது வந்து
டேய் டேய் டேய், நிறுத்துங்க. அவசரமா கிளம்பிட்டு இருக்கா, நீ ஏன் தகராறு பண்ணிட்டு இருக்க? வழியை விடு, போகட்டும்.
மாமி, இவன் பெரிய ஜபர் வித்த பார்ட்டி. உன் கையிலேயே பீலா விட்டு அந்த பொண்ணை கட்டின் போக வந்துக்கிறான்.
அட ஈஸ்வரா, வசந்தியோட மாமியார் சீரியஸா இருக்கிறதா சொன்னானே.
ஆமா அவங்க.
அச்சே, சும்மா புள்ளின்னு கிடக்கிறதா? மாமி, மருவத்தூருக்கு ஒரு சவாரி எட்டுன்னு போனேன். அங்கே ஒரு ஓட்டலாண்ட நின்று இவன் பேசியிருந்ததை கேட்டேன். அத்தை இந்த பொண்ணு கையில சொல்லி உஷார் பத்திட்டு போலான்னு வந்தா அதுக்குள்ள கதையை முஷ்டி இவன் கிளம்பினுக்கிறான்.
டேய் ஜெகா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது போ.
ஆட என்ன மாமி, இவங்களுக்கு 2 லட்சம் ரூபா பொறுமானம் உள்ள சொத்துக்குது மாமி. அத்தை இவன் கணக்கு பண்ணி மடக்கலான்னு திட்டம் போட்டு இங்க வந்துக்கிறான். இவங்க மாமியாக்குறாங்களே, அவங்க மருவத்தூர்ல நல்லா இருக்கிறாங்க. உன்னை விட கின்னுன்னு இருக்கிறாங்கன்னா பாத்துக்கியேன்.
அட பாவி, பாழா போறவனே, இப்படி ஒரு அநியாயத்தை பண்ண பாத்துட்டியே.
இந்த பொண்ணை ஏமாத்த வந்துக்கிறியடா.
ஜெகா, நல்ல வேளை நீ வந்த, இல்லைன்னா நாங்கெல்லாம் ஏமாந்துருப்போம்.
ஏய், எங்கடா எகிர்ற? அடிச்சு.